வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். எங்க யூடியூப் சேனல் சார்பாக தினசரி ஆரோக்கியமாக மனிதன் வாழ்வதற்காக பல்வேறு அபூர்வ தகவல்களை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளே தான் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் அடங்கியிருக்கிறது. எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் மனிதன் சந்தோஷமாக இருக்கலாம், இன்பமாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம். நிதானமான வாழ்க்கையை மனிதன் வாழ வேண்டும். பொறுமையாக மனிதன் வாழ வேண்டும். அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. அப்படி இருந்தால்தான் அவன் வாழ்க்கை முன்னேறுவதற்கான வாழ்க்கையாக அமையும். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமேயானால் அவன் அமைதியாக இருக்க வேண்டும், பண்போடு இருக்க வேண்டும், பாசத்தோடு இருக்க வேண்டும். அன்றாட குடும்பத்திலே சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் அது சுகமான வாழ்க்கை இல்லை, ஆரோக்கியமான வாழ்க்கை இல்லை. கணவனும் மனைவியும் குழந்தை குட்டிகளோடு ஒற்றுமையாக வாழ்ந்தால்தான் அது ஆனந்தமான வாழ்க்கை. அதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல இந்த நேரத்தில் ஆசைப்படுகிறேன். அது என்ன உதாரணம்னா, பெரிய உதாரணம் இல்லைங்க. தென்றல் போல் மனிதன் வாழணுமா, சூறாவளியை போல் மனிதன் வாழணுமா? தென்றல் போல் மனிதன் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். சூறாவளியை போல வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நரகமாக இருக்கும். எனக்கு ஒரு சின்ன கதை ஞாபகத்துக்கு வருகிறது. தென்றலும் சூறாவளியும் ஒரு இடத்துல சந்தித்திருக்கிறது. அப்ப தென்றல் சொல்லி இருக்கிறது, என்னை பார்ப்பதற்கு மக்கள் நிரம்ப பேர் வருவார்கள், தென்றல் காற்றை அனுபவிப்பதற்கு கொடைக்கானல் ஊட்டி கூட போக தேவையில்லை, அவர்கள் வீட்டுக்குள்ளேயே நான் சுகமாக தென்றல் காற்றை வீசிக் கொண்டிருப்பேன், என்னை சுவாசித்து அவர்கள் சுகமாக வாழுவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. உன்னால் முடியுமா என்று சூறாவளியை பார்த்து தென்றல் காற்று கேட்டிருக்கிறது. அது சூறாவளி சொல்லியிருக்கிறது, நீ என்ன, நீ மக்களுக்கு பயந்து தென்றலாக இருக்கிறாய், நான் நினைத்தால் மக்களை சுருட்டி சுருட்டி அடித்து அவர்களை அப்படியே தள்ளி விடுவேன் என்று சொல்லியிருக்கிறது. அப்ப தென்றல் காற்று சொல்லியிருக்கிறது, நீ சூறாவளியை சுருட்டி சுருட்டி மக்களை அடிப்பதனால் உனக்கு என்ன ஆக போகிறது? நான் சொல்வதை கேள், கொஞ்சம் பொறுமையாக நீ நிதானமாக தென்றலாக என்னை வீசி பழகு, தென்றலாக என் போல் வீசி பழகு என்று தென்றல் காற்று சொல்லியிருக்கிறது. அதுக்கு சூறாவளி மறுத்திருக்கிறது. உன்னுடைய பாதை வேறு, என்னுடைய பாதை வேறு என்று சொல்லியிருக்கிறது. அப்பத்தான் தென்றல் காற்று சொல்லியிருக்கிறது, உன்னுடைய பாதை வழி நீ போ, என்னுடைய பாதை வழி நான் போகிறேன். உன்னுடைய பாதை வழி போனால் மனிதனை பார்க்க முடியாது, மிருகங்களையே நீ பார்த்து கொண்டிருப்பாய். அந்த மிருகங்களையும் நீ விரட்டி அடித்து மலை செடி கொடிகளை பூரா நீ அழித்து விடுவாய். ஆனா நான் அப்படி இல்லை, மலைகளை வாழ வைப்பேன், கொடி செடிகளை வாழ வைப்பேன், மக்களை வாழ வைப்பேன், குழந்தைகளை வாழ வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. அப்படி நீ இருப்பதினால் உனக்கு என்ன ஆகப் போகிறது என்று சூறாவளி கேட்க, சுகமான வாழ்க்கையை மக்கள் வாழ்வதற்கு தென்றலாக நான் பயன்படுத்துகிறேன்.
நீ மக்களை கொடுமைப்படுத்துவதற்கு சூறாவளியாக நீ வீசிக்கொண்டிருக்கிறாய் என்று சொல்லியிருக்கிறது. ஆக தென்றல் காற்றும் சூறாவளியும் பேசிக்கொண்டதை நீங்க பார்த்திருப்பீர்கள். அதை போல நீங்கள் எது போல வாழ வேண்டும்? தென்றல் போல சுகமாக இன்பமாக வாழ்ந்தால்தான் நீங்க நினைக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். சூறாவளி போல நீங்க வாழ்வீர்களே ஆனால் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைக்கும். அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் தென்றல் காற்றை போல நீங்கள் வாழ வேண்டும். சூறாவளியை பார்த்து நீங்கள் திருந்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே இன்றைக்கு புதிய தகவலாக உங்களுக்கு சொல்லுகிறேன். வணக்கம், மகிழ்ச்சி. அடுத்து சந்திப்போம்.